மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு கை கால் ஆடவில்லை. மேரேஜுக்கு இன்னும் சிக்ஸ்டீன் டேஸ் தான் இருக்கு. இதுக்குள்ள எவ்வளவு ஏற்பாடு செய்தாகணும். பெண்ணும் மாப்பிள்ளையும் வரணும், என் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸும் வரணும், அவங்களுக்கெல்லாம் ஜாக ஏற்பாடு பண்ணி ஆகணும் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாள் அந்த சீமாட்டி. அப்போது அங்கே வந்த பஞ்சு, மேடம், மெசசூட்ஸ்லேருந்து இன்னைக்கு ஈவினிங் உங்க ஃப்ரெண்ட் பெட்டி டேவிஸும் இன்னும் அஞ்சாறு பேரும் வராங்களாம், அவங்கள ரிசீவ் பண்றதுக்கு ஏர்போர்ட் போகணும் என்றான். பஞ்ச், எனக்கு டைமே இல்லை, ப்ளீஸ் நீயும் லல்லியும் போய் அழைச்சிட்டு வந்துருங்க. இன்னைக்கு ஈவினிங் நான் மிஸ்ஸஸ் கென்னடியை மீட் பண்ணி மேரேஜுக்கு இன்வைட் பண்ண போறேன். தயவுசெய்து அதுக்கு முன்னால இப்போ எல்லாரையும் இங்கே கொஞ்சம் வர சொல்லு, மேரேஜை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கு ஒரே ஒரே கம்ப்ளீட் ஐடியா கொடுங்க பார்க்கலாம். மொத்தம் எவ்வளோ பேர் வருவாங்க, யார் யார் வருவாங்க, என்னெல்லாம் நடக்கும், கொஞ்சம் விவரமா சொல்லுங்கோ என்றாள் Missus Rock. First club madam, Dumbarton ஓக்ஸ்லேருந்து summer house வரைக்கும் ஆர் ஸ்ட்ரீட் பூராவும் பந்தல் போட்டு முடிக்கணும். முடிச்சுடு. அதுக்கு தான் ஹவாயிலேருந்து பந்தலுக்கு வேண்டிய தென்னங்கீத்து வாழை மரம்லாம் வந்தாச்சே. அத்தோடு ஆர் ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஹவுஸ் பூராவும் காலி பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கேன். சரின்னு சொல்லியிருக்காங்க. மேரேஜ் பார்ட்டிஸ் யார் வந்தாலும் இந்த தெருவுலேயே இறக்கிடலாம். இந்த ஸ்ட்ரீட்லேயே டிராஃபிக்லேயும் கண்ட்ரோல் பண்ணிட்டு சொல்லிட்டேன். ம் நெக்ஸ்ட் அடுத்தாப்புல என்ன பண்ணணும்? அடுத்து வெள்ளிக்கிழமை சுமங்கலி பிரார்த்தனை நடத்தணும் என்றார் ஐயாசாமி. சுமங்கலி பிரார்த்தனையா அப்படின்னா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். லேடிஸுக்கு விருந்து நடத்தி பிரார்த்தனை பண்றதுக்கு சுமங்கலி பிரார்த்தனைன்னு பேரு. அதுக்கு எத்தனை லேடிஸ் தேவைப்படும் சொல்லுங்க? நியூயார்க்ல எனக்கு தெரிஞ்ச லேடிஸ்ங்க ரொம்ப பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் வரவழைச்சிடுறேன். இல்லாட்டி வாஷிங்டன்ல கவர்மெண்ட் கேர்ள்ஸ் இருக்காங்க, ரொம்ப அட்ராக்டிவா இருப்பாங்க, அவங்கள வச்சு நடத்திடலாம். சுமங்கலி பிரார்த்தனையை வெள்ளிக்கிழமை தான் நடத்தணுமா? சாட்டர்டே நைட் நடத்தக்கூடாதா? அம்மாஞ்சி வாத்தியார் சிரித்தார். சாஸ்திரி, நீ ஏன் சிரிக்கிற என்று கேட்டார் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். உங்க லேடிஸை வச்சு சுமங்கலி பிரார்த்தனை பண்ணக்கூடாது, சாட்டர்டே நைட்டும் பண்ணக்கூடாது என்றார் அம்மாஞ்சி. அதென்ன அப்படி? எங்க லேடிஸ் கூட தான் நல்ல ஃபீஸ்ட் சாப்பிடுவாங்க என்றார் மிஸ்ஸஸ் ராக். சாப்பிடுவா, ஆனா அவெல்லாம் புடவை கட்டிக்க தெரியாதே, அத்தோட தாலி கட்டிட்டு இருக்கும் சுமங்கலி லேடிஸ் தான் இதுக்கு முக்கியம் என்றார் அம்மாஞ்சி. அப்படின்னா சரி, உங்க லேடிஸே அழைச்சி செஞ்சிடுங்க. தென் இருப்ப இருபத்தொன்பதாம் தேதி முகூர்த்தம், அதாவது மாங்கல்ய தாரணம். அன்னைக்கு முதல் நாள் ராத்திரி ஜான் வாசம் என்றார் அப்பு சாஸ்திரிகள். What is John was என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். பிரைட் குரூம் கார்ல உட்காந்து ப்ரொசஷன் போவார். அதுக்கு டாப் இல்லாத கார் ஒன்று வேணும். அந்த கார்ல ஸ்மால் ஸ்மால் சில்ட்ரன்லாம் உட்காந்துக்கும். காருக்கு முன்னால நாகஸ்வரமும் பேண்ட் வாத்தியமும் வாசிச்சுட்டே போவா. அவங்களோட ஜென்ஸும் போவாங்க. காருக்கு பின்னால லேடிஸ் நடந்து போவா என்றாள் கேத்தரின். எதுக்கு எல்லாரும் நடந்து போகணும்? எல்லாருமே கார் அரேஞ்ச் பண்ணிட்டா போச்சு எல்லாருக்குமே. மாப்பிள்ளை மட்டும்தான் கார்ல போவார், நாமெல்லாம் ஸ்லோவா நடந்து தான் போகணும் என்றார் ஐயாசாமி. இங்கெல்லாம் ரோட்ல ஸ்லோவா போக முடியாதே, ஸ்பீடா தானே போகணும். ஜான் வாசம்னா ஸ்லோவா தான் போகணும். ப்ரொசஷன் பாருங்க, அதுக்கு நீங்க தான் கவர்மெண்ட்ல ஸ்பெஷலா பெர்மிஷன் வாங்கணும் என்றார் அம்மாஞ்சி. Oh, you mean procession? That's like state drive. Very good. Procession எது வரைக்கும் போகணும்? ஏதாவது ஒரு கோயிலிருந்து கல்யாண வீட்டுக்கு போறது தான் சம்பிரதாயம். இங்க ஆப்ரஹாம் லிங்கன் மண்டபம் தான் இருக்கு, அதனால அந்த மண்டபத்திலேயே போய் கொஞ்ச நேரம் காத்தால உட்காந்துட்டு திரும்பிடலாம் என்றார் அம்மாஞ்சி. ஏன் ஜெபர்சன் மண்டபத்துல கூட உட்காரலாமே, அந்த இடமும் ரொம்ப அழகாத்தான் இருக்குது என்றார் சாம்போ சாஸ்திரிகள்.
அங்க வேண்டாம், அது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகம். அத்தோட லிங்கன் மண்டபத்துலேருந்து வியூ ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். செர்ரி ட்ரீஸ்லாம் பூத்து குலுங்குற அழகு, டைடல் பேசன் வாட்டர்ல அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிறப்போ தேவலோகமா இருக்கும். ஜான்வாஸ்துக்குன்னே பிளான் போட்டு கட்டின மாதிரினா இருக்கு லிங்கன் மண்டபம் என்றார் அம்மாஞ்சி. ஒருவேளை இங்கதான் லிங்கனுக்கு ஜானவாசம் நடந்ததோ என்னவோ என்றார் சாஸ்திரிகள். சாஸ்திரிகளே, பேசாம வாயை மூடி நிர்மியா. காட்டன் சார், ஜான்வாசனும் போது கேஸ் லைட்டுக்கும் நரிக்குறவாளுக்கும் ஏற்பாடு பண்ணியாச்சா என்று கேட்டார் அம்மாஞ்சி. கேஸ் லைட் வேற எதுக்கு, வாஷிங்டன்ல இருக்க லைட் போதாதா என்றாள் மிஸ்ஸஸ் ராக். இந்த கேஸ் லைட் கூடாது, எங்க ஊர் கேஸ் லைட் தான் சம்பிரதாயம் என்றார் அம்மாஞ்சி. சம்பிரதாயம்னா என்ன என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். கஸ்டம்ஸ் என்றார் அம்மாஞ்சி. கஷ்டம் ஒன்றும் இல்லை என்றார் சாஸ்திரிகள். மறுபடியும் அம்மாஞ்சி வாத்தியார் சாஸ்திரிகளின் வாயை அடக்கினார். ஏஜென்ட் பாப்ஜியை ட்ரங்க் போட்டு கூப்பிட்டு மெட்ராஸ்லேருந்து ஆயிரம் கேஸ் லைட்ஸ் அனுப்ப சொல்லியிருக்கேன், நாளைக்குள்ள வந்துடும். நரிக்குறவங்க ஆயிரம் கிடைக்கிறதான் கொஞ்சம் கஷ்டப்படும் போல இருக்கு என்று கூறினாள் பஞ்சு. நரிக்குருவாஸ்னா அவங்க யாரு என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். அவாதான் தென்னிந்தியாவிலே கேஸ் லைட் கம்பெனி நடத்துறவா, அவாதான் கேஸ் லைட் தூக்குவா என்றான் பஞ்சு. அதென்ன அப்படி, இங் அவங்க இங்க வரமாட்டாங்களா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக். வருவாங்க, இருபத்தொன்பதாம் தேதி சவுத் இந்தியால ஏகப்பட்ட முகூரட், அதனால அவங்களுக்கு ரொம்ப கிராக்கி. ஆளுக்கு ஆயிரம் டாலர் கொடுத்தாவது அவங்கள வரவழைச்சிடுங்க. கேஸ் லைட் தூக்குறதுக்கு வேற என்ன செய்யறது? பணத்தை பத்தி கவலைப்படல, அவங்க இங்க வந்தா நாயெல்லாம் சேர்ந்து கோரஸ்ல குறைக்க ஆரம்பிச்சிடுமே என்றுதான் யோசிக்கிறேன் என்றான் பஞ்சு. ஏன் குறைக்கட்டுமே, அதனால என்ன ட்ரபிள்? டாக்ஸ் எல்லாம் சேர்ந்து டாக்ஸ்லாம் சேர்ந்து கோரஸ்ல பார்க்க பார்க் பண்ணா ரொம்ப அது ரொம்ப அழகா இருக்குமே. பஞ்ச், கண்டிப்பா நீ எப்படியாவது நரிக்குருவாசை வரவழைச்சே தீரணும். என் ஃப்ரெண்ட்ஸ் நரிக்குருவாசை பார்க்கறதுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நரிக்குருவாஸ் எப்படி இருப்பாங்க பஞ்ச் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். மகாராஜாஸ் மாதிரி இருப்பாங்க. கழுத்துல காஸ்ட்லி மணிமாலையெல்லாம் போட்டிருப்பாங்க, தலையில டர்பன் கட்டியிருப்பாங்க, தோள் மேல மங்கியும் கையில வாக்கிங் ஸ்டிச்சும் வச்சிருப்பாங்க. அவங்கள நாங்க பேமெண்ட் ராஜாஸ்ன்னு சொல்றது என்றான் பஞ்சு. இல்லை, நரிக்குருவாஸ்ல இருப்பாங்களா? அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க மகாராணி மாதிரி கலர்ஃபுல்லா இருப்பாங்க. லேடிஸ்லாம் டீத்லாம் டார்க்கா இருக்கும். காதுல கழுத்துல கையில வேல்யூபிள் ஜுவல்ஸ் போட்டிருப்பாங்க. முதுகிலேயே தூளி கட்டி குழந்தை வச்சிருப்பாங்க. தூளினா பவுச் லைக் கங்காரு. கங்காருவுக்கு வயிற்றுல தூளி இருக்கும், இவங்களுக்கு முதுகுல பை. ஆமா, இவங்களை பார்த்து டா டாக்ஸ் எல்லாம் ஏன் பார்க் பண்ணுதுங்க? ஜலசி தான் மேடம், பொறாம. பணக்காரங்களை கண்டு பொறாமப்படுறது ஏழைகளுக்கு சகஜம் தானே. இந்தியாவில் டாக்ஸ்லாம் ஏழை தானே, அதனால பணக்கார நரிக்குருவாசை கண்டு குலைக்குதுங்க. நரிக்குருவாஸ்க்கு என்ன பிஸ்னஸ்? டே டைம்ல நீடில் பிஸ்னஸ், ஊசி விற்பாங்க. நைட் டைம்ல லைட் தூக்குவாங்க. பேமெண்ட்டை தான் லீவ் பண்ணுவாங்க. டெய்லி டின்னர் சாப்பிட்டு தான் சாப்பிடுவாங்க. எதுக்கு மங்கியை தோள் மேலே தூக்கி வச்சிருக்காங்க? தலை மேலே லைட் வச்சுக்கணுமே, அதனால தான். எதுக்கு குரங்கு வளர்க்குறாங்க? நாய்ங்க அவங்கள கண்டு பொறாமப்படுறதுனால அவங்க நாய் வளர்க்குறது இல்லை, குரங்கு வளர்ப்பாங்க. குரங்கு அவங்க சொல்றபடியெல்லாம் ஆடும். அது எப்படி? கையில கோல் வச்சிருக்காங்களே, ஆடாம என்ன செய்யும்? கோல் எடுத்தா குரங்கும் ஆடும்னு பழமொழியாச்சே. ஆமா, அவ்வளோ பெரிய பணக்காரங்க எதுக்கு நைட்ல லைட் தூக்குறாங்க?
You see madam, ரொம்ப காஸ்ட்லி ஜுவல்ஸ் போட்டுக்கிட்டு தெருவில் போனால் இருட்டில் யாராவது வந்து தாக்கி நகைகளை பறிச்சுட்டு போயிடுவாங்க இல்லையா? அதுக்காக எப்பவும் வெளிச்சத்திலேயே இருக்கணும்னு தலை மேலே லைட்டை வச்சுக்கிட்டே போவாங்க. ஸ்ட்ரீட் லைட் திடீர்னு ஆஃப் ஆயிட்டா கூட பரவாயில்ல பாருங்க. பஞ்ச், அவங்கள எப்படியாவது இங்கே வரும்படி ரிக்வெஸ்ட் பண்ணிக்கோ. அதுக்காக எவ்வளவு டாலர் செலவழிஞ்சாலும் பரவாயில்ல. அவங்க லைட் தூக்கிட்டு போறப்போ வாஷிங்டன் டாக்ஸ்லாம் அவங்கள பார்த்து குலைக்கும் இல்லையா? அதை அப்படியே டெலிவிஷன்ல காட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ண போறேன். ப்ளீஸ் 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 என்று மன்றாடினாள் மிஸ்ஸஸ் ராக். எஸ் மேடம், பண்ணிடலாம். ப்ரொசஷன் போற ரூட்ல டிராஃபிக்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். ரோட்ல ஏறிய லைட்டெல்லாம் அன்னைக்கு ஆஃப் பண்ணிடணும். அப்பதான் நரிக்ருவாஸ் கொண்டு வர கேஸ் லைட்ஸ் வெளிச்சமா தெரியும் என்றான் பஞ்சு. அதுக்கெல்லாம் நான் பர்மிஷன் வாங்கிடுறேன், நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. எனக்கு கவர்மெண்ட்ல நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு. வேணும்னா இருபத்தெட்டாம் தேதி இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டு நாளைக்குமே வாஷிங்டன்ல ஹாலிடேயே டிக்ளேர் பண்ண சொல்றேன். மிஸ்ஸஸ் கென்னடி எனக்கு திக்கஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஒரு வார்த்தை சொன்னா எல்லாம் முடிஞ்சிடும். மிஸ்ஸஸ் கென்னடி மேரேஜுக்கு வருவாங்களா? கண்டிப்பா வருவாங்க. அவங்க எல்லாரும் இந்த மேரேஜ் பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஈகரா இருக்காங்க. அப்புறம் நரிக்ருவாஸ் அத்தனை பேரையும் எங்க இறக்கலாம்? நல்ல பந்தோபஸ்தான இடமா பார்த்து இறக்கணுமா? ரொம்ப காஸ்ட்லி ஜுவல்ஸ் போட்டிருக்கவங்களாச்சே, எதுக்கும் துப்பறியும் இலாக்காவுக்கு முன்னாடியே சொல்லி வைக்கிறது நல்லது இல்லையா என்றாள் மிஸ்ஸஸ் ராக். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நாரிக்ருவாஸ் இதெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ளேயும் தங்க மாட்டாங்க. பேவ்மெண்ட் தான் உங்களுக்கு வீடு என்றான் பஞ்சு. நீ சொல்லிட்டா சரி பஞ்ச். அப்புறம் மேரேஜ்ல இன்னும் என்னென்ன ஐட்டம் இருக்கு? காசி யாத்திரை போறது இன்னொரு ஐட்டம், அது ரொம்ப வேடிக்கையா இருக்கும் என்று குறுக்கிட்டார் அம்மாஞ்சி. அது என்ன அது? மாப்பிள்ளை பனாரஸ் டூர் போறதுக்கு காசி யாத்திரைன்னு பேரு என்றார் அம்மாஞ்சி. மாப்பிள்ளை எதுக்கு பனாரஸ் டூர் பண்ணணும்? மேரேஜ் டயத்துல அவர் டூர் போயிட்டா அப்புறம் மேரேஜ் எப்படி நடக்கும்? டூர் போக மாட்டாரு. கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை காசி யாத்திரை புறப்பட்டு போறதுங்கிறது எங்க மேரேஜ்ல ஒரு கஷ்டம், அவ்வளவுதான். கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் திரும்பி வந்துருவாரு. இங்க அமெரிக்கால பனாரஸ் இல்லையே, அதனால யூனியன் ஸ்டேஷன் பக்கமா கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி வந்துட்டோம் என்றார் அம்மாஞ்சி. உங்க மேரேஜ்ல ரொம்ப பெக்கூலியர் கஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கே, எல்லாம் ரொம்ப ரொம்ப வேடிக்கையா இருக்கும் போல இருக்கே. அதை ஏன் கேக்குறீங்க? அப்புறம் ஊஞ்சல், மாலை மாத்துதல், பாலிகை விடுதல், நலங்கு இடுதல், இப்படி எவ்வளவோ கஸ்டம்ஸ் இருக்கு. இன்னொரு சமாச்சாரம், சம்பந்தி சண்டைன்னு ஒண்ணு வரும். அதுதான் கல்யாணத்திலேயே முக்கியமான ஐட்டம். My God, எதுக்கும் தாலி கட்டுறதுல இருந்து முன்னாடியே இதுக்கெல்லாம் ஒரு ரிஹர்சல் நடத்தி பார்த்துடலாமே என்றாள் மிஸ்ஸஸ் ராக். வேண்டாம் மேடம், தாலி கட்டுறதுக்கெல்லாம் ரிஹர்சல் நடத்த முடியாது. ஒரு தரம் கட்டினா கட்டினது தான், ரியலா தான் கட்டணும். அப்படின்னா சரி, இன்னும் மெட்ராஸ்ல இருந்து என்னெல்லாம் வரணும்? சாஸ்திரிஸ் தௌசண்ட், வடுமாங்கா ஒன் லேக், தொன்னை ஒன் மில்லியன், சேமியா முந்நூறு பெட்டி என்றான் பஞ்சு. தௌசண்ட் சாஸ்திரிஸ் கிடைப்பாங்களா? ஓ, மயிலாப்பூர் டேங்காண்டே ஐநூறு பேர் கிடைப்பாங்க. மாம்பலம் சிவா விஷ்ணு டெம்பிளாண்ட முந்நூறு பேர் கிடைப்பாங்க. ட்ரிப்ளிகேன் பிக் ஸ்ட்ரீட் கார்னர்ல இன்னூறு பேர் கிடைப்பாங்க. அதெல்லாம் பாப்ஜிக்கு தெரியும். அசகாய சூரன், பிளெயின்ல ஏற்றி அனுப்பிடுவேன். ஆகாய விமானத்தில் டிராவல் பண்றதுக்கு அநேக சாஸ்திரிகள் ஆசைப்படுவாங்க. சரி, வடுமாங்கா ஒன் லேக் வேணுமா? அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் என்ன ஒன் மில்லியனே வரவழைக்க சொல்வீங்க.
என்ன காஸ்ட் ஆகும்? தௌசண்ட் டென் டாலர்ஸ் தான். அவ்வளோதானா? வெரி சீப். ஒன் க்ரோர் அனுப்ப சொல்லிடு, ஸ்டாக்லேயே இருக்கட்டும். அப்புறம் தொன்னை ஒன் லேக். தொன்னைங்கிறது கப் மாதிரி இருக்கும். அதில் பாயசம், ரசம், ஐஸ்கிரீம் எல்லாம் வச்சுட்டு சாப்பிடலாம். பாயசம்னா பாயசம்னா அது ஒரு லிக்விட் ஸ்வீட். சேமியா பாயசம் will be very nice என்றான் பஞ்சு. சேமியா பாயசம் வேண்டாம், ரஷ்யா பாயசமும் வேண்டாம், இந்தியா பாயசமே போட சொல்லு என்று குறுக்கிட்டாள் லோரிட்டா. சேமியான்னா அது ஒரு தேசம் இல்லை, வர்மிசில்லி என்றான் பஞ்சு. அப்படியா, அப்ப சேமியா பாயசமே இப்ப செய்யட்டும் என்றாள் லோரிட்டா. டம்பர்டன் ஓக்ஸ் பங்களால கோல்ட்ஸ்மித் ஜுவல் செஞ்சிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் வரீங்களா என்று அழைத்தாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. ஓ, போய் பார்க்கலாமே. Catherine, Loretta, Miss Galbert, Hepper, Diana எல்லாரும் கூப்பிடுங்க, வரட்டும் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரும் அவருடைய உறவினர்களும் டம்பர்டன் ஓக்ஸ் மாளிகைக்குள் நுழைகிற போதே சந்தன வாசை கம்மென்று வீசியது. அங்கே போடப்பட்டிருந்த புதிய தென்னங்கீற்று பந்தலின் மனத்துடன் சந்தன வாசனையும் கலந்து வீசிய போது மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு அந்த குளிர்ந்த சூழ்நிலை மிகுந்த உற்சாகத்தை அளித்தது. இங்கதான் சாண்டல்வுட் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க, கல்யாணத்துக்கு வர அத்தனை பேரும் சந்தனம் பூசிக்குவாங்க என்றான் பஞ்சு. சந்தனம் அரைப்பவங்களை காட்சி கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு மிஸ்டர் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரும் அவருடைய உறவினர்களும். சந்தனத்தை கையில எடுத்து முகர்ந்துட்டு, this is wonderful, lovely smell, இவங்களும் சந்தனம் பூசிக்கிட்டு அரைக்கிறது தானே என்று கேட்டார்கள். அப்புறம் அரைக்கிற சந்தனமெல்லாம் இவங்களுக்கு தான் சரியா இருக்கும், நமக்கு மிஞ்சாது என்றார் அம்மாஞ்சி. நகைங்க பார்க்கலாமா என்று கேட்டபடியே கோல்ட்ஸ்மித்துக்கள் நகை செய்யும் இடத்துக்கு சென்றார்கள். அருகே அத்தையும் பிள்ளைக்கு மாமியும் ஆசாரிகளுக்கு அருகிலேயே உட்கார்ந்து கவனித்துக் கொண்டிருந்தனர். அதை கண்ட மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர், நீங்க நகை செய்யறத பார்த்ததே இல்லையா, இங்கே உட்கார்ந்துட்டு கவனிச்சிட்டு இருக்கீங்களே, எங்களுக்கு தான் இது வேடிக்கை, உங்களுக்கு கூடவா என்று கேட்டாள். ஆசாரியிடம் தங்கத்தை கொடுத்துட்டா அப்புறம் அப்பால இப்பால போக மாட்டாங்க எங்க ஊர் பெண்மணிகள், கண் கொட்டாம கவனிச்சுட்டே இருப்பாங்க, நகை பேர்ல அவங்களுக்கு அவ்வளோ ஆசை என்று மிஸ்ஸஸ் மூர்த்தி சிரித்து கொண்டே கூறினார். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரும் அவருடைய உறவினர்களுக்கும் நகைகளை கண்டபோது மகிழ்ச்சி தாங்கவில்லை. எல்லா நகைகளையும் எடுத்து தலையிலும் காதிலும் கழுத்திலும் பொருத்தமில்லாமல் வைத்து பார்த்து குதூகலப்பட்டனர். ஒருத்தி ஒட்டியானத்தை தலையிலே மாட்டிக்கொண்டு, இது என் தலைக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு என்றாள். ஓ, நீ லேடி நரிக்ரோவாஸ் மாதிரி இருக்க என்று கூறினாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். லேடி நரிக்ரோவாஸ் யார் அவங்க என்று கேட்டனர் அவர்கள். அவங்க இந்தியால இருக்காங்க, பேமெண்ட் ராணிஸ், ரொம்ப அழகா இருப்பாங்க, beautiful and valuable jewels wear பண்ணியிருப்பாங்க, டீ டீத் ரொம்ப டார்க்காக இருக்கும், லேடிஸ் முக்கியமாக பவுச் இருக்கும் முதுகில், பவுச்சில் குழந்தை இருக்கும், அவங்கள பார்த்து டாக்ஸ் டாக்ஸ் எல்லாம் பார்க் பண்ணும், அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். நெக்ஸ்ட் வீக் ஆயிரம் நரிக்ரோவாஸ் பிளேனில் வர போகிறாங்க, ஜான்வாஸ்துக்கு லைட் தூக்க போகிறாங்க என்றாள் மிஸ்ஸஸ் ராக். ஜாலி, ஜான்வாஸ்ல நாரிக்ரோவாஸ் பார்க்கலாம் என்று சொல்லி மகிழ்ந்தனர் மற்றவர்கள். இந்த சமயத்தில் காட்டன் சார், உங்களுக்கு ட்ரங்கால் வந்திருக்கு என்றார் அம்மாஞ்சி. பஞ்சு திரும்பி பார்த்தான். சற்று தொலைவில் ஒய்யாரமாக நின்று கொண்டிருந்த லல்லி புன்னகையோடு பஞ்சுவை கை காட்டி அழைத்தாள்.